திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஓங்கார துள்ளே உதித்த ஐம்பூதங்கள், ஓங்கார துள்ளே உதித்த சராச்சரம், ஓங்கார தீதத்து உயிர் மூன்று மூற்றன, ஓங்கார சிவ பர சிவரூபமே.
திருச்சிற்றம்பலம். ஓங்காரத்துள்ளே உதித்த ஐம்பூதங்கள் என்று தொடங்கும் பாடலை நாம் இப்பொழுது கண்டுகளிக்கப் போகிறோம். அகண்ட பிரணவத்திலிருந்து தோன்றின ஐம்பெரும் பூதங்கள். பிரணவம் ஆகிய ஓங்காரத்திலிருந்து தோன்றின அசையும் அசையா பொருட்கள் அனைத்தும். பிரணவம் ஆகிய ஓங்காரத்தை கடந்த அதீதத்தில் உள்ளனர் யார்? சகலர், பிரளயாக்கலர், விஞ்ஞானக்கலர் என்ற மூன்று வகை ஜீவர்கள். பிரணவம் ஜீவன், பரம், சிவன் என்றும் என்னும் மூவருக்கும் உரிய உயரிய நிலை ஆகும். இந்த பாடல் ஓம் என்ற ஓங்காரமே பிரபஞ்சத்தின் தாய், அதிலிருந்தே அனைத்தும் தோன்றின என்பதை நான்கு படிகளில் விளக்குகிறது. முதல் படியை இப்பொழுது பார்க்கிறோம். ஓங்காரத்துள்ளே உதித்த ஐம்பூதங்கள் என்று கூறுகிறார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று இருக்கிறது ஐம்பூதங்கள் அனைத்தும் ஓம் என்ற ஆதிநாதத்தின் அதிர்விலிருந்தே தோன்றின. பிரபஞ்ச படைப்பின் முதல் கட்டம் தான் இது. ஓங்காரமே படைப்பின் மூலவித்து. ஓங்காரத்துள்ளே உதித்த சராசரம். ஐம்பூதங்கள் தோன்றிய பிறகு என்ன ஆயிற்று? அவற்றின் சேர்க்கையால் உருவான அசையும் பொருட்கள், அதாவது அசையும் பொருட்கள் யார்? மனிதர்கள், விலங்குகள் மற்றும் அசையா பொருட்கள் ஆகிய மலைகள், மரங்கள் ஆகிய அனைத்துமே அந்த ஓங்காரத்துக்குள்ளிருந்தே உதித்தன. உலகில் காணப்படும் ஒவ்வொரு துகளும் உங்க ஓங்காரத்தின் வெளிப்பாடே என்று சொல்லலாம். ஓங்கார தீதத்து ஓங்கார அதீதத்து உயிர் மூன்றும் உற்றன. ஓங்கார தீத்தம் என்பது ஓங்காரத்தையும் கடந்த அப்பாற்பட்ட, அதாவது அதீத நிலை எனப்படும் உன்னத நிலையை குறிக்கும். ஓசையற்ற அந்த மகா மௌன நிலையில் உயிர்களின் மூன்று நிலைகளான நனவு, நனவு என்பது என்ன? விழிப்பு, கனவு, ஆழ்வுறக்கம், ஆழ்வுறக்கம் என்பது சுழுத்தி ஆகிய மூன்றும் ஒடுங்கி தன் நிலையை அடைகின்றன. படைப்புக்கு அப்பாற்பட்ட நிலை அது. அதாவது தன் நிலை ஏது? அது அதீதம் என்று கூறுகிறோமே, அது அந்த அதீத நிலையை அடைகின்றன. படைப்புக்கு அப்பாற்பட்ட நிலை அது. ஓங்கார ஜீவ பரசிவ ரூபமே. இதுவே இந்த பாடலின் உச்சக்கட்ட ஞானம். ஓங்காரம் என்பது வெறும் படைப்பின் மூலம் மட்டுமல்ல, அதுவே ஜீவனின் வடிவமாகவும் பர சிவனின் வடிவமாகவும் இருக்கிறது. உயிருக்கும் இறைவனுக்கும் பேதம் இல்லை. இரண்டும் ஓங்காரம் என்ற ஒரே வடிவத்தின் இரு வேறு தோற்றங்களே. இதை உணர்வதுதான் மெய்ஞானம். சுருக்கமாக சொன்னால் ஓங்காரத்தில் இருந்து ஐம்பூதங்களும் அசையும் மற்றும் அசையா பொருட்களும் தோன்றின. அந்த ஓங்காரத்தை கடந்த நிலையில் உயிரின் மூன்று நிலைகளும் ஒடுங்கும். முடிவில் அந்த ஓங்காரமே உயராகவும், அதாவது உயர்வாகவும் பரம்பொருளாகவும் இருக்கிறது என்ற மகா உண்மையை திருமூலர் நமக்கு விளக்குகிறார். இந்த உட்பொருளை விளக்கும் கதையை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கைலாசத்தில் நந்திதேவர் சிவபெருமானிடம் பிரபஞ்சத்தின் தோற்றம் குறித்து ஒரு சந்தேகம் கேட்டுக்கொண்டார். பெருமானே, இந்த உலகங்களும் மலைகளும் நதிகளும் உயிர்களும் எங்கிருந்து தோன்றின? இந்த உலகத்தில் இருக்கிற மலைகளும் நதிகளும் உயிர்களும் எங்கிருந்து தோன்றின? இவற்றின் மூலம்தான் என்ன என்று ப பணிவுடன் அவரை கேட்டார். சிவபெருமான் புன்னகித்து, நந்தியே, இவற்றின் மூலத்தை நீயே உணரலாம். கண்களை மூடி உனக்குள் ஒலிக்கும் ஆதி நான நாதத்தை கவனி என்றார். நந்தி தேவர் என்ன செய்தார்? தியானத்தில் ஆழ்ந்து விட்டார். முதலில் அவருக்கு அவருக்கு உள்ளே பேரமைதி நிலவியது. பின்னர் மெல்லிய ரீங்காரமாய் ஓம் என்று ஒலி கேட்கத் தொடங்கியது. முதல் காட்சியாக ஐம்பூதங்களின் தோற்றம் வந்தது. அந்த ஓங்கார நாதம் வலுப்பெற வலுப்பெற அதிலிருந்து முதலில் பெரும் ஆகாய வெளி தோன்றியது. பின்னர் அந்த நாதத்தின் அசைவில் காற்று உருவானது. காற்றின் உராய்வினால் அக்னி பிழம்பு எழுந்தது. அக்னி குளிர்ந்து நீராக மாறியது. நீர் இறுதியில் கெட்டிப்பட்டு நிலமாக உருவானது. ஐம்பூதங்களும் ஓங்காரத்திலிருந்து வரிசையாக தோன்றுவதை நந்தி கண்டு கொண்டு விட்டார். நந்தி தேவர் கண்டு கொண்டு விட்டார். இரண்டாம் காட்சி என்ன? சராசரத்தின் தோற்றம். தொடர்ந்து அந்த ஐம்பூதங்களின் சேர்க்கையால் மாபெரும் மலைகளும் அடர்ந்த காடுகளும் நல்ல மரங்களும், அதாவது அச்சரம் தோன்றின. பின்னர் நீரில் மீன்களும் நிலத்தில் விலங்குகளும் காற்றில் பறவைகளும் இறுதியாக மனிதர்களும் சரம், இவர்களெல்லாம் என்ன அசைக்கூடியவை தோன்றினர். அத்தனை உயிர்களும் பொருட்களும் அந்த ஓங்கார நாதத்தின் வெவ்வேறு வடிவங்களாகவே இருப்பதை அவர் உணர்ந்து கொண்டார். மூன்றாம் காட்சி என்ன? உயிர் மூன்றும். அவரது தியானம் மேலும் ஆழமானது, வலுவானது. அவர் தன் விழிப்பு நிலையை கடந்தார், கனவு நிலையை கடந்தார், ஆழ் உறக்க நிலையும் கடந்து விட்டார். அந்த மூன்று நிலைகளுக்கும் ஆதாரமாக அனைத்தையும் கடந்த ஒரு மகா மௌன பெருவெளியில் ஒசையற்ற ஓங்காரத்தில் ஓங்கார அதீதம் அவர் கரைந்து போவதை உணர்ந்தார். இறுதி ஞானம் ஜீவ பர சிவ ரூபம். அந்த மகா மௌன நிலையில் நந்திதேவர் ஒரு பேருண்மையை உணர்ந்தார். என் உள்ளுக்குள் நான் என்று ஒலிக்கும் உயிரின் மூலநாதமும் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் படைத்து காத்து ஒடுக்கும் பரசிவத்தின் மூலநாதமும் ஒன்றே. இரண்டுமே ஓங்காரம்தான். நான் வேறு, சிவன் வேறு அல்ல. ஜீவனும் சிவனும் ஒன்றே என்ற ஞானம் அவருக்குள் மின்னல் என பாய்ந்தது. தியானம் கலைந்து கண் விழித்த நந்திதேவரின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. அவர் சிவபெருமானின் திருவடிகளில் மௌனமாக விழுந்து வணங்கினார். கேள்வி கேட்ட நந்தி இப்போது பதிலாகவே மாறிவிட்டார். ஓங்காரமே உயிருள்ள ஜீவனாகவும் உயிருக்குயிரான பரசிவனாகவும் இருப்பதை அவர் முழுமையாக உணர்ந்து கொண்டார். ஓங்காரத்துள்ளே உதித்தாய் பூதங்கள், ஓங்காரத்துள்ளே உதித்த சராசரம், ஓங்கார தீதத்து உயிர் மூன்றும் உற்றன. ஓங்கார ஜீவ பரசிவ ரூபமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.